வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம மாடி தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பீர்க்கங்காய் செடியை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டே நம்ம ஒரு டைம் பார்த்தோம், அப்போ ஒரு ஆறு காய் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மறுபடியும் ஆறு ஆறு காய் இருக்காங்க. மொத்தமாக இந்த செடியில் பன்னெண்டு காய் அறுவடை பண்ண போகிறோம். பாருங்கள் எவ்வளோ பிஞ்சுகள் இருக்குன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ நீளமாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு விட்டுருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு பிஞ்சு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? அஞ்சு பிஞ்சு இருக்குது பாருங்கள். எவ்வளோ காய், இங்கே ஒரு காய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீளமாக இருக்குன்னு. இன்றைக்கி ஒரு மூணு காய் அறுவடைக்கு இருக்குது நம்மளுக்கு. நான் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு தான் கட் பண்ணணும். பாருங்கள், நம்ம மீன் வேற பார்த்துட்டு இருக்காங்க அதைய. பாருங்க எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த டப்பா வந்து நல்லா அகலமாக இருக்கங்காட்டிக்கு தான் நம்மளுக்கு இவ்வளோ காய் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். சின்ன டப்பாவில் வச்சோம்னா நம்மளுக்கு ஒரு காய் ரெண்டு காய் தான் கிடைக்கு. இந்த மாதிரி அகலமாக பெருசாக இருக்கிற டப்பாவில் மண் நிறையா போட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா நிறைய காய்கள் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்க. சரி ஓகே, வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம கத்திரிக்காய் செடியை பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கத்திரிக்காய் செடியை பார்ப்போம். இங்கே பாருங்க எவ்வளோ காய்கள் இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்களா எவ்வளோ காய்கள் இருக்குன்னு பாருங்க. எல்லாம் கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொத்து கொத்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. இன்னும் எவ்வளோ பூ விட்டுருக்குன்னு பாருங்க. இன்னும் நிறைய பூ விட்டுருக்கு, நிறைய பிஞ்சுகள் இருக்கு பாருங்க. இங்க ஒரு மூணு பிஞ்சு இருக்கு, இங்க ஒரு பிஞ்சு இருக்கு, இங்க உள்ள கூட ஒரு ரெண்டு காய் இருக்கு. இதோ இங்க பாருங்க, இங்க ஒரு காய் இருக்கு, இங்க ஒரு காய் இருக்கு. ஒரே செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அகலமா நல்லா க்ரோத்தா இருக்குன்னு பாருங்க. இது இங்க பாருங்க, இங்க ஒரு பீர்க்கங்காய் இருக்கு. இது பாருங்க, இந்த டப்பாவோட சிறுசு தான். இதுல பாருங்க, இதுல இருக்கிற பீர்க்கங்காய் செடியும் பாருங்க. அன்னைக்கு ஒரு காய் நம்ம அறுவடை செஞ்சோம், இப்போ ஒரு பிஞ்சு விட்டுருக்காங்க. இதோ பாருங்க, இது பெருசாகிறதுக்கு தான் இதுல இருக்கிற சத்துக்கள் சரியா இருக்கு.
அதே இந்த பீர்க்கங்காய் செடியை பாருங்கள். இதே பாருங்கள், இதுவும் ஒரே செடி தான். ஆனால் எவ்வளோ பிஞ்சுகள் விட்டுருக்கு, எவ்வளோ க்ரோத் இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அகலமாக படர்ந்து போயிருக்குன்னு பாருங்கள். ஒரு செடி தான் எப்படி போயிருக்குன்னு பாருங்கள். ஓகே வாங்க, நம்ம புதுசாக இன்னைக்கு ஒருத்தரை பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் இன்னைக்கு தான் எவ்வளோ நாள் நான் காத்திருந்து இப்போ வந்திருக்காங்க. பாருங்க பாருங்க, சொரக்காய் செடியோட பிஞ்சு ரெண்டு பிஞ்சு விட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி ரெண்டு பேரும் பெருசாகுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ரெண்டு பிஞ்சு இருக்கு. ஒரு செடிக்கு ஒரு பிஞ்சு, ரெண்டு செடிக்கு ரெண்டு பிஞ்சு விட்டுருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது க்ரோத் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இவங்க பிஞ்சு விட்டுட்டாங்க. இவங்க பிஞ்சு விட்டுட்டாங்க. ஆனால் நல்ல க்ரோத் இருக்குது. அவங்க இன்னும் பிஞ்சு விடலை. வாங்க அவங்கள பா பாருங்க, இவங்களை எவ்வளோ க்ரோத் இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ ஹைட்டாக போய் எவ்வளோ இதாக வந்திருக்காங்க. இலையெல்லாம் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கிளைகள் விட்டுருக்குன்னு பாருங்க. ஆனால் இவங்க இன்னும் எனக்கு பிஞ்சு கொடு காய் கொடுக்காமையே இருக்காங்க. எப்போ கொடுப்பாங்கன்னு தெரில. வாங்க நம்ம அடுத்தது நம்ம மாடி தோட்டத்து தேவதையை பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க நம்ம மாடி தோட்டத்து தேவதையை எவ்வளோ பூக்களோட பூத்து குலுங்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பூக்கள்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பூக்கள், எவ்வளோ மொட்டுக்கள் விட்டுருக்காங்கன்னு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு பாருங்க. பாருங்க, பூக்கள் எனக்கு பறிக்கிறக்கே மனசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே விட்டுருவேன். அப்படியே செண்டு செண்டா எவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்க. வந்து மேலே வந்து பார்த்தாலே ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம். ம் இங்க பாருங்க பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay friends, bye friends.